ஹாய் மக்களே, welcome back to my channel. Instagram, YouTube போன்ற தளங்களில் பிரபலமான Dora Buji அப்படிங்கிற சேனலில் வரும் ஹரி மற்றும் தேசராணி இரண்டு பேரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. இது இணைய வட்டாரத்தில் ரொம்ப பெரிய பேசு பொருளானது. ரெண்டு பேரும் ஜோடியாக வெளியிடும் ரீல்ஸ் வீடியோக்கள் மில்லியன் பார்வைகளை தொட்டுச்சு. இங்கே ரெண்டு பேருமே பெண்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தேசராணி பெண்ணாவே இருக்கக்கூடிய ஒரு பெண் தான். ஆனால் ஹரி பெண்ணாக இருந்து ஆணா மாறிய ஒருத்தவங்க. தேசராணி ஒரு பெண், ஹரியும் இன்னொரு பெண்ணாக இருந்தாலும் ஹரியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நிறைய ஆண்களை லவ் பண்ணியிருக்கேன், ஆனால் அவங்க எல்லாருமே என்னை ஏமாத்திருக்காங்க. ஹரி மட்டும்தான் என்னை ஏமாத்தல. இதனால ஹரியோட நான் லவ்ல இருக்கேன், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னு தேசராணி சொல்லியிருந்தாங்க. இங்கே ஹரி தன்னை டோரா அப்படின்னும் தேசராணி அவங்கள புஜி அப்படின்னும் அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. Dora Buji அப்படிங்கிற பேரில் தான் சமூக வலைத்தளங்களில் வீடியோலாம் போட்டாங்க, ரீல்ஸ்லாம் போட்டாங்க. இந்த நிலையில் ஹரி மற்றும் தேசராணி ரெண்டு பேருமே வந்து பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நான் ஹரியை ரொம்பவே நம்பினேன், ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் என்னை ஏமாத்திட்டான். குறிப்பாக பண விஷயத்தில் என்னை ரொம்பவே ஏமாத்திட்டான். எங்களுடைய சேனலை ப்ரொமோஷன் செய்கிறதுக்காக நிறைய விளம்பரங்கள் கொடுத்தாங்க. அந்த விளம்பரங்களை வீடியோவாக எடுப்பது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே ஹரி தான் பார்த்துக்கிட்டான். எனக்கு எவ்வளோ பணம் வந்துச்சு, எவ்வளோ பணம் செலவாச்சு அப்படின்னு எதுவுமே தெரியாது. நிறைய பணம் வந்திருக்கு அப்படிங்கிறத அவன் வங்கி கணக்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. ஆனால் என்கிட்ட அதை பற்றி எதுவுமே சொல்லலை, மறைச்சிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கார் வாங்கினோம். அந்த காருக்கு நான் மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய் என்னோட பங்காக கொடுத்தேன். ஆனால் அஞ்சு லட்சம் ரூபாயில் மூணு லட்சம் ரூபாய் மட்டும்தான் கார் வாங்க கொடுத்துட்டு மிச்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் என்ன பண்ணான்னு எனக்கு தெரியாது. கேட்டதுக்கு நான் என்ன பண்ணேன்னு மறந்துட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ அந்த காருக்கு இஎம்ஐ கேட்டு என்னையே தான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இதெல்லாம் பொறுத்துட்டு தான் இருந்தேன். ஆனால் நாளுக்கு நாள் அவனோட போதை பழக்கம் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. வேறு பெண்களோட கூட தவறான தொடர்புல இருந்துட்டு இருக்கான். போதை ஊசி போட்டுக்கிற அளவுக்கு அவன் போயிட்டான். இது குறித்து அவங்களோட அவனோட வீட்டில் போயிட்டு நான் பேசினேன். அப்போ அவங்க அக்கா கூட என்னை செருப்பாலே அடிச்சிட்டாங்க. இந்த கொடுமையெல்லாம் தாங்கிட்டு இருந்தேன். இப்போ அவனை விட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கேன். என்னை பழி வாங்கும் விதமாக என்னோட மொபைல் நம்பரை விபச்சாரியுடைய நம்பர் அப்படின்னு சொல்லி அவனோட இன்ஸ்டா ஸ்டோரியிலேயே ஷேர் பண்ணிட்டான். என் முகத்துக்கு முன்னால் நேராக சண்டை போடலை, என் பின்னால் முதுகுலே வந்து குத்திட்டான். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் செய்கிறாங்க. இவ்வளோ வேதனைகளை நான் அனுபவிச்சிருக்கேன். இந்த விஷயங்களை எதுக்காக நான் பொது வெளியில் பதிவிடுறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஏதாவது எனக்கு ஆறுதல் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான். எனக்கு ஆறுதல் கூறுறது கூட யாருமே கிடையாது. மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. ஒவ்வொரு நாளை கடப்புறதுக்கு எனக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. எனக்கு உங்கள்கிட்ட இருந்து ஆறுதலான கருத்துக்கள் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு ரொம்பவே வேதனையோட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.